விவசாயிகளுக்கு உதவும் குளிர் சேமிப்பு கிடங்குகளை அவர்களுக்கு அமைத்துக் கொடுப்பது நமது கடமை. தொழிற்துறை மற்றும் வியாபாரிகள் முன்வர வேண்டும் என்று பிரதமர் narendra modi வேண்டுகோள் விடுத்துள்ளார். விவசாயிகள் பிறரிடம் சென்று கடன் வாங்காத நிலையை உருவாக்க கடன் பற்று அட்டைகள், கிசான் கிரெடிட் அட்டை மற்றும் மிக குறைந்த வட்டிக் கடன் அளித்து வருவது நமது அரசுதான் என்று கூறிய பிரதமர், இவையெல்லாம் அளித்தால் கூட போதாது, விவசாயி அறுவடை செய்த பிறகு அந்த பொருட்களை குறிப்பிட்ட நாள் வரை பாதுகாக்கும் செலவையும் அவரே சுமக்கக்கூடாது. இந்நிலையில் அதிக லாபம் கருதாமல் அந்த வசதிகளை செய்து கொடுக்க தொழிற்துறை மற்றும் வியாபாரிகள் முன்வர வேண்டும் என்று பிரதமர் மோடி அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், பல விவசாய பெருமக்களுக்கு விவசாய பற்று அட்டை அளிக்கப்பட்டுள்ளது. முன்பெல்லாம் இந்த கிசான் கிரெடிட் அட்டை அனைத்து விவசாயிகளுக்கும் அளிக்கப்பட்டது இல்லை. எங்களுடைய அரசுதான் கிசான் கிரெடிட் அட்டை என்ற வசதியை தேசத்தின் அனைத்து விவசாயிகளுக்கும் அளிக்கப்பட அவர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக சட்ட விதிகளிலுமே மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளோம். இப்போது விவசாயிகளுக்கு விவசாயம் தொடர்பான வேலைகளுக்காக தேவையான முன்பணம் எளிதாக கிடைத்து வருகின்றது. இதனால் அவர்களுக்கு மற்றவர்களிடமிருந்து அதிக வட்டிக்கு கடன் வாங்கும் கட்டாயத்தில் இருந்து கூட விடுதலை கிடைத்துள்ளது. என்றாலும் மிகவும் கஷ்டப்பட்டு அவர்கள் விளைபொருட்களை விளைவித்தாலும் அவர்களுக்கு அந்த பொருட்களை பாதுகாப்பதில் மிகப்பெரிய சிரமங்கள் உள்ளது. காய்கறிகள், சில வகை உணவுப் பொருட்களை அவர்கள் பாதுகாக்க சேமிப்பு கிடங்குகள், குளிர்சாதன கிடங்குகள் அவசியம் தேவைப்படுகின்றன. இந்த வசதிகள் இல்லாததால் கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாய் பெருமானமுள்ள பழங்கள், காய்கறிகள் மற்றும் தானியங்கள் ஒவ்வொரு ஆண்டும் நாசமாகி போகின்றன. இதை பற்றி முன்பிருந்த ஆட்சியாளர்கள் யாரும் சிந்தித்தது இல்லை. இப்போது எங்களுடைய முதன்மையான செயல்பாடு சேமிப்பு கிடங்குகளின் புதிய மையங்கள், குளிர்சாதன சேமிப்புகளின் நாடு தழுவிய வலைப்பின்னல், மேலும் இதோடு தொடர்புடைய அனைத்து கட்டமைப்பு வசதிகளையும் உருவாக்குவதே எங்களுடைய முதன்மையாக இருந்து வருகின்றது. நான் நாட்டில் வியாபார பெருமக்களிடத்திலும் தொழிற்துறையினரிடத்திலும் வேண்டிக் கொள்கின்றேன். சேமிப்பு கிடங்குகளின் நவீன அமைப்புகளை ஏற்படுத்த வேண்டி, குளிர்சாதன அமைப்புகளை ஏற்படுத்த வேண்டி, உணவுப் பொருட்களை பதனிடும் தொழிலுக்காக புதிய தொழில்களை ஏற்படுத்த தொழிற்துறை மற்றும் வியாபாரிகள் உற்சாகத்தோடு முன்வர வேண்டும் என்று கூறியுள்ளார்.